கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். பக்தன் சொல்லுகின்றான், நீர் என்னை சோதித்தாலும் நான் பொன்னாக விளங்குவேன் என்று. இன்றைக்கு உங்களை பார்த்து இந்த கேள்வியை நான் வைக்கிறேன். உங்களை சோதித்தால் நீங்கள் பொன்னாக விளங்க முடியுமா? இங்கே பக்தன் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், கேளுங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினேழாம் சங்கீதம் மூன்றாவது வசனத்தை நாம் தியானிக்கிற பொழுது, நீர் என் இருதயத்தை பரிசோதித்து ரா காலத்தில் அதை விசாரித்து என்னை புடமிட்டு பார்த்தும் ஒன்றும் காணாதிருக்கிறீர், என் வாய் மீறாதபடிக்கு தீர்மானம் பண்ணினேன் என்று தாவீது சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம் இல்லையா? இன்னும் நம்ம ஒரு வசனத்தை அறிந்திருப்போம், இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று. நம்முடைய இருதயத்தை சோதித்து பார்க்க வல்லவர் அவர் ஒருவர் மட்டும்தான். ஆனால் இன்றைக்கு அநேகருடைய இருதயமானது தேவனால் சோதிக்கப்படுகிற பொழுது ஏன் வெற்றியை பார்க்க முடியல? ஏன் தேவனுக்கு முன்பதாக பொன்னாக விளங்க முடியல? காரணம் என்ன தெரியுமா? நம்முடைய அவயங்களை நாம் சரியாக பயன்படுத்தாம இருக்கிற காரணத்தினால. அந்நாட்களிலே தானியேல் தன்னுடைய வாழ்விலே எந்த ஒரு சேதமும் வரக்கூடாது என்று, அசுத்தத்தை நான் என் வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று இருதயத்திலே தீர்மானம் பண்ணினார் இல்லையா? திராட்சை ரசத்தினாலையும் தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது என்று இருதயத்திலே தீர்மானம் செய்து வாழ்ந்தார். அது அவருடைய வாழ்க்கையிலே மேன்மையாக எண்ணப்பட்டது. இங்கே பக்தன் சொல்றாரு, என் இருதயத்தை தேவன் நல்லா கவனிக்கிறாரு, என்னை புடமிட்டு பார்க்கிறாரு, என்னை விசாரித்து பார்க்கிறாரு. ஆனா என் இருதயத்துல அவர் எதையுமே என்ன பண்ண முடியல, கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா என் வாயில நான் ஏற்கனவே தீர்மானம் பண்ணி வச்சிருந்தேன், வீணான வார்த்தைய நான் பேசக்கூடாது, கர்த்தர் விரும்பாத காரியங்களுக்கு என் அவயங்களை நான் ஒப்பு கொடுக்க கூடாது என்று நான் தீர்மானமா வாழ்ந்தேன். அதனால அவர் என்னை புடமிட்ட போது நான் வெற்றியை பெற்றுக்கொண்டேன் என்று வேதத்துல பார்க்கிற பொழுது, அந்நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சீடர்களோடு கூட இருக்கிற பொழுது அவங்க கை கழுவாம சாப்பிடுறாங்கன்னு கொஞ்சம் பேர் குற்றப்படுத்த வந்தாங்க இல்லையா? அப்ப ஆண்டவர் சொன்ன வார்த்தை என்ன? வாயினால சாப்பிடுறது இரு எனது சரீரத்தை தீட்டுப்படுத்தாது, ஆனா இந்த இருதயத்திலிருந்து பொல்லாத காரியங்கள் வெளிவருகிறது இல்லையா? இதனாலதான் ஒரு மனுஷன் தீட்டுப்படுத்தப்படுவான். நல்ல மனுஷன் தன் இருதயமாகிய பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காண்பிப்பான். அதுல இருந்து என்னது? நன்மையான காரியங்கள் வெளிவரும், நன்மையான வார்த்தைகள் வெளிவரும், மற்றவர்களை ஆறுதல் படுத்துகிற வார்த்தை, அரவணைக்கிற வார்த்தை, விசுவாசிக்க தக்கதான வார்த்தைகள், இப்படியான நல்லதான வார்த்தைகள் வெளிவரும் இல்லையா? ஆனா பொல்லாத மனுஷன் தன் இருதயமாகிய பொக்கிஷத்திலிருந்து பொல்லாத காரியங்களை எடுத்து காண்பிக்கிறதுனால அந்த மனிதன் தேவனால் சோதிக்கப்படுகிற பொழுது என்னவாக மாற்றப்படுவான்?
பொன்னாக விளங்க முடியுமா? அவன் புடமிட்ட பிறகு ஒரு வெள்ளியை போல சுத்த பொன்னாக விளங்க முடியுமா? நிச்சயமாகவே முடியாது. அன்பு ஜனமே, வேதமே சொல்லுகிறது, இருதயத்தை நிறைவுனாலதான் வாயே பேசும். உங்க இருதயத்துல நல்ல எண்ணங்கள் இருந்துச்சுன்னா, கர்த்தரை குறித்த மெய்யான ஒரு புரிந்து கொள்ளுதல், ஒரு விசுவாச நம்பிக்கை இருந்துச்சுன்னா, எந்த சூழ்நிலையிலும் உங்க வாயிலிருந்து அவிவிசுவாச வார்த்தை வெளி வராது. கர்த்தரை மறுதலிக்கிற வார்த்தை வெளி வராது. எந்த சூழ்நிலை மோசமாக இருக்கட்டுமே, அவர் என்னை பார்த்து கொள்வார், என்னை விடுதலையாக்குவார் என்று சொல்லுவீர்களே தவிர தேவனை தூஷிக்கிற ஒரு வார்த்தைகள் உங்க வாயிலிருந்து வெளியே வராது. உங்கள் இருதயம் தேவனால் புடமிடப்பட்டாலும் அவைகள் பொன்னாக விளங்குவதற்கு தகுதியாக இருந்தால், இங்கே தாவீதினுடைய இருதயம் தேவனால் விசாரிக்கப்படுகிற பொழுதும் சரி, புடமிட்ட பொழுதும் சரி, அது சரியானதாகவே அமைந்தது. ஏனென்றால் தன்னுடைய வாய்க்கு அவர் காவல் வைத்திருந்தார். இன்றைக்கு நம்முடைய வாய்க்கு காவல் வைத்திருக்கிறோமா? இந்த வாயை வச்சுட்டு தேவனை குறித்து பேசுறதுக்கு முடியல, சத்தியத்தை பேசுறதுக்கு முடியல. ஆனா பரியாசம் பண்றோம், குற்றம் கண்டுபிடிக்கிறோம், விமர்சிக்கிறோம், மற்றவருடைய வாழ்க்கையில நடக்கிற காரியங்களை குறித்து அலசி ஆராய்கிறோம், வீணான வார்த்தைகளை பேசுகிறோம். மனுஷங்க கூட உட்கார்ந்துட்டு நேரத்தை இன்றைக்கு வீணாக கிரயம் செய்து கொண்டிருக்கின்றோம். என் கர்த்தர் இதை பார்க்காமலா இருப்பார்? இப்பேற்பட்ட காரியங்களுக்கு நம்முடைய வாயை நம்ம ஒப்பு கொடுக்கிற பொழுது, தேவன் சோதிக்கிற பொழுது பொன்னாக விளங்க முடியுமா? அவர் புடமிடுகிற பொழுதும் விசாரிக்கிற பொழுதும் அங்கே எதையாகிலும் காணாதபடிக்கு நாம் பரிசுத்தவான் என்று எண்ணப்படக்கூடுமா? எனக்கு அன்புக்குரியவர்களை நிச்சயமாகவே சொல்லுகிறேன், நம்ம தேவனுக்கு முன்பதாக சுத்த பொன்னாக விளங்கணும்னா இந்த இருதயத்தை நீங்கள் காத்து கொள்வதற்கு உங்களுடைய கண்ணாக இருக்கலாம், வாயாக இருக்கலாம், உங்களுடைய கால்களாக இருக்கலாம், செய்களை விளைவிக்கின்ற அவயங்கள் ஒவ்வொன்றையும் நீங்கள் என்ன பண்ண வேண்டும்? தீர்மானத்தோடு கூட காத்து நடக்க வேண்டும். நாட்கள்ல நம்ம அநேக காரியங்களுக்கு உபவாசம் இருக்கிறேன், நோன்பு இருக்கிறேன்னு சொல்றீங்க இல்லையா? உங்க அவயங்களை நீங்க காத்து கொள்ளும்படிக்கு நோன்பை நீங்க ஒப்பு கொடுங்க. அதை தான் தேவன் அதிகமாக விரும்பி. என்னுடைய கண்களினால நான் இச்சைக்கு இடம் கொடுக்க மாட்டேன், என் வாயினால தேவன் விரும்பாத வார்த்தைகளை நான் பேச மாட்டேன், என் கைகளில நான் எந்த ஒரு பாவத்தை விளைவிக்கத்தக்க காரியத்தை செய்ய துணிய மாட்டேன், என் கால்களினால் நான் வீணான இடங்களுக்கு போக நான் என்னை ஒப்பு கொடுக்க மாட்டேன், என் இருதயத்தில் தீட்டான எண்ணங்களுக்கும் பாவம் நிறைந்த சிந்தைகளுக்கும் என்னுடைய இருதயத்தை நான் ஒப்பு கொடுக்க மாட்டேன். நீர் விரும்புகின்ற, நீர் ஒவ்வொரு நாளும் என்னில எதிர்பார்க்கின்ற ஆவிக்குரிய கனிகளை வெளிப்படுத்துகின்ற அவயங்களாக என்னுடைய அவயங்களை நான் தீர்மானத்தோடு கூட காத்து கொள்வேன் என்று நீங்கள் ஒப்பு கொடுப்பீர்களே ஆனால் நிச்சயமாக சொல்லுகிறேன், நீங்கள் புடமிடப்படுகிற பொழுது சுத்த பொன்னாக விளங்குவீர்கள் என்பதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்றைக்கு ஒப்பு கொடுப்போம், தேவன் விரும்புகின்ற பாத்திரமாக மாறுவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல தகப்பனே, நீங்க எங்களை எதிர்பார்க்கிறது எந்த சூழ்நிலையிலும் நீர் எங்களை சோதித்து பார்த்தாலும், ஆராய்ந்து பார்த்தாலும், விசாரித்து பார்த்தாலும் அங்கே பாவ சிந்தைகளும் தேவன் விரும்பாத கனிகளும் மாமிசத்தின் இச்சைகளும் இடம் கொடாதபடி கர்த்தர் விரும்புகிற ஒரு சுத்த பொன்னாக நாங்கள் ஜொலிக்க வேண்டும் என்பதுதான் உம்முடைய வாஞ்சையும் தாகவுமாக இருக்கிறதப்பா. ஆனால் இன்றைக்கு எங்க வாயினால, கண்களினால, இருதயத்திலே, கால்களினால், கைகளினால் தேவன் விரும்பாத அநேக காரியங்களை செய்து உம்மை துக்கப்படுத்துகின்றோம். மறுபடியும் மறுபடியும் உம்மை சிலுவையில் அறைகின்றோம். எனவே நீங்க சோதித்து பார்க்கிற பொழுது நீங்க விரும்புகின்ற அப்போ ஒரு சுத்த பொன்னாக விளங்கும் படிக்கு தேவன் எங்களை ஒவ்வொரு நாளிலும் கருத்தோடு வாழ நீங்க கற்றுக் கொடுத்து நடத்த வேண்டும் என்று சொல்லி உங்க கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.